Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்போதும் தேர்தலில் வெற்றி கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் இலக்கு. தொடர்ந்து ராமதாஸ் அதைத்தான் செய்து வந்திருக்கிறார். எந்த கூட்டணி வெற்றி பெறுமோ அந்த கூட்டணியில் தேர்தலுக்கு தேர்தல் அங்கம் வகித்து பிரதிநிதித்துவத்தை சரியாக பெற்று சட்டமன்ற நாடாளுமன்ற அங்கீகாரத்தை பெறுவது என்பது அவருக்கு வாடிக்கை. ஆனா அன்புமணி ராமதாசினுடைய கை எப்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் ஓங்கியதோ அன்றிலிருந்து இன்று வரை பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வி முகத்திலேயே இருக்கிறது. இடையில் வந்த அதிமுக கூட்டணி கூட டாக்டர் ராமதாசினுடைய அழுத்தமான பிடிவாதத்தின் காரணமாக வந்த கூட்டணி தான். அதுலயும் கூட பாஜக இருக்கு, சரி பரவாயில்ல அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு அன்புமணி வந்தார். அன்புமணிக்கு பாரதிய ஜனதா கட்சி மேல் அவ்வளவு பாசம். ஏன் என்று சொன்னா அவருக்கு இருக்கக்கூடிய வழக்கு, அவர் ஒன்றியத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது செய்த தவறுகள், குளறுபடிகள், இதை எல்லாவற்றையும் இப்போது எடுத்து கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ராமதாஸ் அப்படி அல்ல. கட்சியை வெற்றியை நோக்கி நகர்த்திட வேண்டும், அடக்குமுறைகள் வந்தால் பார்த்து விடலாமே என்கிற மனநிலை அவருக்கு எப்போதுமே இருக்கும். சிறைக்கு போனதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையாருக்கு தூதெல்லாம் விட்டு அனுப்புவார், அது வேறு. ஆனாலும் களத்திலே ஒரு வலிமையான இயக்கம் என்கிற அந்த கட்டமைப்பை எப்போதும் தக்க வைத்துக் கொண்டே இருப்பார் ராமதாஸ். ஆனா அன்புமணிக்கு அப்படிப்பட்ட எந்த கட்டமைப்பும் தேவையில்லை. தேர்தல் வியூகம் என்பது கிடையாது. மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்பதே எவ்வளவு பெரிய ஃபெயிலியர்ங்கிறத ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிழ்நாட்டு மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உணர்த்தினார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சில திருத்தங்களை கொண்டு வரணும், கட்சிக்குள்ள சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு முடிவெடுக்கிறார். ஜி கே மணியை நீக்குறாங்க. நீக்கிட்டு கௌரவ தலைவர் ஆக்கிட்டு அன்புமணி ராமதாஸை தலைவர் ஆக்குறாங்க. தலைவர் ஆக்கும் போது உண்மையிலேயே அன்புமணி ராமதாஸ் இந்த இயக்கத்தை வலிமையாக வழிநடத்துவார் என்று நம்பித்தான் இந்த பொறுப்பை அவரிடத்திலே ஒப்படைத்தார் ராமதாஸ். ஆனால் அப்படிப்பட்ட எந்த அணுகுமுறையும் அன்புமணி ராமதாஸ் இடத்துல இல்லை.
ஏன் இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு அந்த கட்சி போச்சுன்னா, அன்புமணி யாரையும் கலந்து ஆலோசிக்கிறதே கிடையாது. ராமதாஸ் என்ன செய்வாருன்னா, தைலாபுரம் தோட்டத்துல என்னதான் அவருக்குள்ள ஒரு முடிவு இருந்தாலுமே கூட அன்னைக்கு இருந்த சீனியர் லீடர்ஸ் ஜி கே மணி மாதிரியான ஆட்கள், குரு மாதிரியான ஆட்கள், அன்னைக்கு இருந்த தீரன், இப்ப வந்திருக்கிற தீரன் தீரன் டூ பாயிண்ட் ஓ, அப்ப இருந்த தீரன் என்பது வேறு, பொன்னுச்சாமி, தலித் எழில்மலை, இப்படிப்பட்ட தலைவர்களை எல்லாம் அழைச்சு இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம்னு இருக்கும், இது கட்சிக்கு நல்லா இருக்கும், என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒரு ஆலோசனை எல்லாம் செய்வாரு. பின்னம் பிறகுதான் அந்த நடவடிக்கையிலிருந்து மாறினார். ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டங்களில் தான் மாறினார். அதற்கு முன்பு வரைக்கும் அவருடைய அணுகுமுறை கலந்தாலோசித்து எல்லோரையும் அப்படி எந்த நடவடிக்கையும் செய்யல சார்.
இல்ல இல்ல
இதுல ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிற்கக்கூடாது என்பதுதான் ராமதாசினுடைய முடிவு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு தேவையற்ற சுமையாக அமையும், கட்சிக்கு ஒரு பலத்த பின்னடைவை ஏற்படுத்தும், நிச்சயமாக வெற்றி பெற முடியாது என்பதுதான் ராமதாசினுடைய கருத்து. ஆனா ராமதாசினுடைய முடிவுக்கு மாறப்படி ஒரு முடிவை அன்புமணி எடுத்தார்.
வெற்றி
நீங்க தருமபுரியில ரெண்டாவது இடத்தை வந்ததை பத்தி பேசுறீங்க. இதே தருமபுரியில ரெண்டாயிரத்தி பதினாலுல வெற்றி பெற்றார் அன்புமணி ராமதாஸ். ராமதாஸ் எந்த கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருந்தாரோ அந்த கட்டமைப்பு முழுமையாக பயன்படுத்தப்பட்டு தருமபுரியில் வெற்றி வாகை சூடுகிறார் அன்புமணி. அதன் பிறகு அன்புமணியினுடைய கைக்கு கட்சி வருகிறது. இந்த பத்தாண்டுகள்ல அதை தக்க வைக்கிற வேலையாவது அன்புமணி செஞ்சிருக்கணும்ல. எப்படி தன்னுடைய மகன் அன்புமணியை அந்த தொகுதியில் நிறுத்தி வெற்றி பெற வைப்பதற்கான வியூகங்கள் முன்னரே வகுக்கப்பட்டு கட்சி கட்டமைப்பை பலமாக வைத்திருந்தாரோ ராமதாஸ், ஏன் சௌமியா அன்புமணியை வெற்றி பெற வைக்கிறதுக்கான வியூகங்களை வகுக்க முடியல? என்ன காரணம்? அப்ப இந்த கட்டமைப்புல எவ்வளவு பெரிய ஃபெயிலியர் இருக்குங்கிறது தெரியுதா இப்ப உங்களுக்கு? தருமபுரியில இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளையே சரி செய்து தேர்தல் பணியாற்ற வைக்க முடியாத காரணத்தினால்தான் வெளி மாவட்டங்களில் இருந்தெல்லாம் ஆட்களை கொண்டு போய் அங்க போட்டு தேர்தல் பணிகளை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார் அன்புமணி. எனவே மிகப்பெரிய ஃபெயிலியரா அன்புமணி மாறிறார். இன்னொன்னு நீங்க நல்லா பாருங்களேன், எல்லா கட்சிக்கும் தலைமை அலுவலகம் சென்னையில இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைமை அலுவலகம் தைலாபுரம் தோட்டத்துல தான் இருக்கும். தைலாபுரத்தில் தான் எல்லா சந்திப்புகளும் நடக்கும். அந்த கட்சியினுடைய பயிலரங்கம் நடக்கும், அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கும். நிறைய நேரங்கள்ல செயற்குழு கூட்டங்களையே தைலாபுரம் தோட்டத்துல நடத்தி இருக்கிறார் ராமதாஸ். ஆனா நீங்க தலைவர் ஆயிட்டீங்க. இப்ப அண்ணா அறிவாலயம் என்பது கலைஞர் தலைவராக இருந்த போது உருவாக்கப்பட்டது இல்லையா? இப்ப கலைஞருக்கு பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தலைவராகிறாரு. அவர் என்ன, எனக்கு அண்ணா அறிவாலயம் வேணாம், நான் வேற ஒரு இடத்த உருவாக்கிறேன், எனக்கு அன்பகம் இருக்கு, அங்கேயே நான் செயல்பட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரா? இல்லையே. அவருக்கென்று இருந்த அலுவலகம் அப்படியே அதற்கடுத்து இளைஞர் அணிக்கு மாற்றப்பட்டு தலைவருக்கு எந்த அலுவலகம் இருந்தோ அதே பொறுப்பு தான், அதே அந்த தலைமை நிலையம் தான். அதே மாதிரி ஜெயலலிதாவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்தாரு. ராயப்பேட்டையில இருக்கிற எம்ஜிஆர் மாளிகையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிட்டாரா? இல்லையே, அதே இடம்தான். இப்படி எல்லா தலைவர்களும் உருவாக்கி வைத்த தலைமையகம் எதுவாக இருந்ததோ அதைத்தான் பின்பற்றினார். ஆனா எதுக்கு இந்த அன்புமணி ராமதாஸுக்கு தைலாபுரம் தோட்டத்தை தலைமையிடமாக கொண்டு கட்சி நடத்த முடியல? தைலாபுரம் தோட்டத்துக்கு போனா ஒவ்வொன்றுக்கும் ராமதாஸை கூப்பிட்டு கேட்க வேண்டியிருக்கு. ராமதாஸை கேட்டு செயல்பட வேண்டிய நிலையில நாம் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறார். அப்ப கட்சியினுடைய நிறுவனராக இருக்கிற ராமதாஸையே ஒதுக்கணுங்கிற ஒரு மனநிலைக்கு வந்ததுக்கு பிறகுதான் பொதுக்குழுல டிக்ளேர் பண்றார். சார், நான் என்ன கேட்கிறேன், ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கட்டும், கட்சியினுடைய நிறுவனர் அவர், அவர் ஒரு பொதுக்குழு மேடையில் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். அந்த அறிவிப்பை அந்த மேடையிலேயே எதிர்க்க வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வந்தது அன்புமணிக்கு? என்ன நோக்கம்? அப்போ உங்களை விட நான் பெரிய ஆளுங்கிறத அந்த ஸ்டேஜ்ல காட்ட முயற்சிக்கிறீங்களா நீங்க? அன்புமணி என்பவர் ராமதாஸ் இல்லை என்று சொன்னால் எங்கே இருந்திருப்பார்? நீங்க நீங்க சொல்றதை நான் நல்லா உள்வாங்கிக்கிட்டேன். ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மேடையில அன்புமணி ராமதாஸை தவிர்த்து யாராவது ராமதாஸ் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? இல்ல அன்புமணி ராமதாஸ் அன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்தது சரி என்று யாராவது அன்புமணி ராமதாஸ் பக்கம் நின்னாங்களா? இன்னைக்கு அன்புமணி ராமதாஸுக்கு ஆதரவாக பேசுகிற அந்த கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா கூட அன்னைக்கு என்ன பேசுனாங்க? ஐயாவும் சின்னையாவும் அப்படி பேசி சரி பண்ணிக்குவாங்க, இதெல்லாம் ஒண்ணும் பெருசாக்காதீங்கன்னாங்க. கட்சியினுடைய கௌரவ தலைவர், கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கிற ஜி கே மணி நடுநிலைமையோடு அப்படியே நின்றுட்டாரு. யாரு பக்கமும் பேசல, இவருக்கும் ஆதரவா பேசல, அவருக்கும் ஆதரவா பேசல. அந்த கட்சியினுடைய ஊடக முகமாக அறியப்படுகிற அண்ணன் வக்கீல் பாலு அவர் என்ன பண்ணாரு? இதெல்லாம் வந்து எங்களுக்குள்ள இருக்கிற உட்கட்சி விவகாரம், நாங்க பேசி சரி பண்ணிக்கோம்னாரு. ஏன் வந்து யாருமே ஐயா பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லல? முக்கியமான கேள்வியை நீங்க கேட்டிருக்கீங்க. ராமதாஸ் ஏன் இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு திடீர்னு அறிவிக்கிறாரு? இந்த கேள்வி வரும்ல. நேத்து அறிவிச்சிருக்கலாம், நாளைக்கு அறிவிக்கலாம், இல்ல அஞ்சு நாள் கழிச்சு அறிவிக்கலாம். திடீர்னு இன்னைக்கு இந்த நாளை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம்.
ராமதாஸ் பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்றாரு, பல காரணங்கள் இருக்கு, இப்போதெல்லாம் உங்களிடம் அதை சொல்ல முடியாது, சிறுக சிறுக உங்களுக்கு நான் செய்தி சொல்வேன். அப்படித்தானே சொன்னார் இன்னைக்கு பத்திரிகையாளர்ல. அப்ப என்னன்னா, இன்னைக்கு அமித்ஷா வராரு. கட்சியினுடைய ரெப்ரசன்டேஷன் யாரு? தலைவர் தான், பார்ட்டி லீடர் தான் ரெப்ரசன்டேஷன். இப்ப அமித்ஷா வரும்போது நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு நிரம்ப இருக்கிறது. அமித்ஷா வருவதே இந்த கூட்டணியை பலப்படுத்துவதற்காக, அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்காகத்தான். அதனாலதான் நீங்க பீப் சவுண்டு போடுறீங்கல்ல ஒருத்தருக்கு, அவர் என்ன பண்றாரு, இன்னைக்கு போய் குருமூர்த்தியை சந்திக்கிறார். குருமூர்த்தியை சந்திச்சு கையில காலில் விழுந்து என்னை எப்படியாவது மாநில தலைவர் பொறுப்புல தக்க வச்சிருங்க, என்னை வந்து எப்படி நீக்க வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு இன்னைக்கு போய் சந்திக்கிறார். நாளைக்கு குருமூர்த்தி அமித்ஷாவை சந்திக்க போறாரு. அதற்கு முன்பாக யார் யாரெல்லாம் சந்திக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நிர்மலா சீதாராமனை நான் சந்திக்கலன்னு சீமான் சொல்றாரு. ஆனா நாளைக்கு அமித்ஷாவை அவர் சந்திக்க போறாருன்னு ஒரு செய்தியும் உலா வருது. அமித்ஷாவுக்கும் குருமூர்த்திக்கும் என்ன நெருக்கம்னு எல்லாருக்கும் தெரியும். குருமூர்த்தி எப்படி இந்த கட்சியை வந்து நாம் தமிழர் கட்சியை தினத்தந்தி குழுமத்திடமிருந்து சீமானுக்கு பெற்றுக் கொடுத்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப இந்த கூட்டணி ஒரு வடிவம் பெறுவதற்கான சூழல்கள் உருவாகுது. இன்னைக்கு லீடு எடுக்கிறார் ராமதாஸ். என்ன சொல்றாரு? கட்சிக்கு தலைவர் நான் தான், செயல் தலைவராக அன்புமணி செயல்படுவார். இதோட நின்றுக்கணும்ல. அடுத்து சொல்றாரு, கூட்டணி குறித்த எல்லா முடிவுகளையும் நான் தான் எடுக்க போறேன் அப்படிங்கிறார். அப்ப என்ன இண்டிகேஷன் அமித்ஷாவுக்கு கொடுக்குறாரு ராமதாஸ்? நான் தான் இந்த கட்சிக்கு தலைவர், என்ன கேட்டுதான் முடிவு பண்ணணும், உன் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் யார் வந்தாலும் அது பாமகவினுடைய முடிவாக இருக்காது அப்படிங்கிற இண்டிகேஷன் இன்னைக்கு சொல்றதுக்கு தான் இந்த அறிவிப்பை இன்னைக்கு வெளியிட்டு இருக்காரு. அப்ப ராமதாஸுக்கு என்ன நோக்கம்? ஏன் அன்புமணி என்ன சொல்றாரு? பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கணுங்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகமாக கிங் மேக்கரான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா இன்னைக்கு வர்றாரு. என்னதான் நட்டா தலைவரா இருந்தாலும் இப்ப வரைக்கும் எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறான், அமித்ஷா தான் தலைவர்னு நினைச்சுக்கிறான். அமித்ஷா அப்படித்தான் லீடு எடுத்துட்டு போறாரு. அப்ப அமித்ஷா இன்னைக்கு வர்றாரு. இந்த நேரத்துல ஒரு இண்டிகேஷன் டெல்லிக்கு சொல்றாரு, உனக்கு கட்டுப்பட்ட ஆள் நான் கிடையாது, உன் கூட்டணிக்கு நான் வருவேன்லாம் எந்த கனவும் கன்றாத, எனக்கு வேற அரசியல் கணக்கு இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு பட்டவர்த்தனமா ராமதாஸ் அமித்ஷாவுக்கு செய்தி சொல்லி இருக்கிறார். அன்புமணி ராமதாஸினுடைய பல்லை பிடுங்கி இருக்கிறார். அப்படித்தான் இந்த அறிவிப்பை புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். செங்கோட்டையனை உறுதியாக சந்திக்கிறார் அமித்ஷா. அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை. செங்கோட்டையன் சந்திப்பு உறுதியாகிவிட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பாரா இல்லையா என்பதை நாளை வரை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அப்ப ஏன் செங்கோட்டையனை சந்திக்கிறாரு? செங்கோட்டையன் தான் கட்சியை நடத்த போறாருங்கிற முடிவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து விட்டது. இந்த தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த கயிறு இருக்குல்ல, அந்த கயிறை போட்டு எடப்பாடி பழனிசாமியினுடைய கழுத்தை நெரிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராயிடுச்சு.
சின்னம் யாருக்கு என்பதை தீர்மானிக்கிற பொறுப்பு இப்போது தேர்தல் ஆணையத்தினுடைய கையில் இருக்கிறது. வழக்கு நிலுவையில் இருந்தாலுமே கூட தேர்தல் ஆணையம் தான் இப்போது முடிவெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றிருக்கிற அமைப்பு என்கிற அந்த நிலையிலிருந்து இந்த பிரச்சனை அவர்கள் கைக்கு போயிருக்கு. இப்ப செங்கோட்டையனை கூப்பிட்டு சின்னத்தை கொடுக்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். எனவே செங்கோட்டையன் சந்திப்பது உறுதி. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாரா இல்லையான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒன்றுபட்ட அதிமுகவை விரும்புகிற பாரதிய ஜனதா கட்சி அடுத்து தினகரனையும் பன்னீர்செல்வத்தையும் சந்திக்க போகிறார்கள். அப்ப பன்னீர்செல்வம், தினகரன் இவர்கள் இருவரும் அமித்ஷாவை சந்தித்து விட்டால் செங்கோட்டையன் சந்திப்பது உறுதியாகிவிட்ட காரணத்தால் எடப்பாடி பழனிசாமியை என்ன செய்ய போறாங்க? அதிமுகவுக்குள்ள பாஜக வச்சுக்குதா இல்ல எடப்பாடி பழனிசாமியை தூக்கி எறிய போதா? நாளைக்கு தான் தெரிய வரும். ஒருவேளை இவர்களை எல்லோரையும் சந்தித்து பேசிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்காக கூட அவர்கள் காத்திருக்கலாம். இங்க பாரியா, நான் எல்லாரையும் கூப்பிட்டு பேசிட்டேன், இப்படிதான் நிலைமை இருக்கு, நான் சொல்றது மாதிரி நீ செய்யணும், அப்படி செஞ்சாதான் தேர்தலை சரியா அணுக முடியும், அதற்குண்டான வேலைகளை நாங்க தொடங்கிட்டோம்னு எடப்பாடி பழனிசாமிக்கு இண்டிகேஷன் கொடுப்பதற்காகவும் இந்த ஏற்பாடுகளை அவர் செய்திருப்பார் என்றுதான் நம்புகிறேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்போது குரங்கு கையில் சிக்கிய பூமாலையாக சிக்கி இருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்பில். அவரால் எந்த முடிவையும் இப்போது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்கிற நிலையிலிருந்து எடுக்கவே முடியாது. அவர் பையனுக்கு அப்பாவா, அவருடைய சம்பந்திக்கு சம்பந்தியா, அந்த நிலையிலிருந்து அவர் எல்லா முடிவுகளையும் இப்போது எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அப்படி முடிவெடுப்பதுதான் அவருக்கு உகந்ததாக இருக்கும் என்று அவர் கருதுகிறார். ஏன்னா சண்டமாருதம் செய்வதற்கு அவர் ஒன்றும் திராவிட இயக்கத்தினுடைய அரியணையை கைப்பற்றி இருக்கிற தலைவர் அல்ல, திராவிட இயக்கத்தினுடைய முகமாக திகழ்கிற தலைவர் அல்ல, ஒரு பச்சோந்தி என்று பெயர் பெற்றிருப்பவர். சந்தர்ப்பவாதத்தால் இந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்துவிட்டார் என்று பெயர் பெற்றிருக்கிறவர். எனவே அந்த சந்தர்ப்பவாதத்துக்காக தன்னுடைய குடும்பத்துக்காக கட்சியை பலி கொடுப்பதற்கு தயாராகிறார். நாளை நாளை எல்லா காட்சிகளும் அம்பலப்பட்டு போகும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். வேட்பாளர் அறிவிக்கிறது என்ன பெரிய கம்ப சுத்துற வேலையா? திரும்பி வாங்க முடியாதா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிக கம்யூனிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து யாரோட கூட்டணி? அதிமுகவோட கூட்டணி. அந்த அம்மா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருச்சு. யாரையும் கேட்கல, அறிவிச்சிருச்சு. உடனே எல்லாம் தேமுதிக ஆபீஸ்க்கு போய் பொது உடைமை இயக்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் குய்யோ முயோன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த அம்மா பாட்டில இப்படி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. திரும்ப பேச்சுவார்த்தை முடிஞ்ச பிறகு கேண்டிடேட் போட்டவங்களெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற இடங்கள்ல கூட்டணி கட்சிகள் வேட்பாளர்களை அறிவிச்சாங்க. இந்த காட்சியை தமிழ்நாட்டுல பார்த்திருக்கோம்ல. அதிமுகவை விட பெரிய கட்டமைப்பா நாம் தமிழர் கட்சி.
ஜெயலலிதாவை விட பெரிய டைனமிக் லீடரா சீமானு? அதனால இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு நாடகம், வேட்பாளரை போட்டேன் நான் தேர்தல் களத்துக்கு தயாராயிட்டேன்றது. இன்னொரு முக்கியமான விஷயம், பாஜகவை நோக்கி மெல்ல நகர்கிறார் சீமான். அது என்ன மெல்ல நகர்றது? ஏற்கனவே பாஜகவினுடைய கைகூலி தானே. இப்ப பட்டவர்த்தனமாக வெளிப்படுகிறார். எப்படி பட்டவர்த்தனமா வெளிப்படுகிறாரு? அண்மையில ஒரு கல்லூரியை நடத்துகிற பச்சை முத்து ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்றாரு. பச்சைமுத்து ஏற்பாடு செய்யற கூட்டத்துல பச்சைமுத்து யாருங்கிறது தெரியும், எதுக்காக இயங்குறாருங்கிறது தெரியும், அவருடைய நோக்கம் என்னங்கிறது தெரியும். அவருடைய மேடையில இவரும் ஏறுறாங்க. என்ன சொல்றாரு? அண்ணன் தமிழ்ல தேசியத்தை தேடுறாரு, நான் தேசியத்துல தமிழை தேடுறேன் அப்படின்றாரு. நாங்க ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் வேறுபட்டவர்கள் அல்ல, ஒரே நபர்கள் தான். மேடையில ரெண்டு பேரும் மாறி மாறி அன்பை பரிமாறிக்கிறாங்க. இப்ப இந்த மேடையினுடைய நோக்கம் என்ன? இந்த மேடையினுடைய நோக்கம் என்ன சார்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்ச்சியில இல்ல நான் கேக்குறேன், தமிழுக்காக நடத்துகிற நிகழ்ச்சியில I am proud கன்னடிக்கா அப்படின்னு பேசிய ஒரு விஆர்எஸ் வாங்கிய போலீஸ் ஆபீசரை கூப்பிட்டு பேச வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நான் என்னைக்காவது சொல்லுவேனா sir, I am a proud Kannadiga, I am a proud Malayali சொல்ல முடியுமா? இனமான உணர்வுள்ள ஒருவனால் சொல்ல முடியுமா? பச்சை முத்து யார் என்பது எல்லோருக்கும் தெரியும், சீமான் யார் என்பது எல்லோருக்கும் தெரியும், இங்கே எப்படி வந்து இணைகிறார் என்பதும் எல்லோருக்கும் தெரியும். ஆர் எஸ் எஸ் செயல் திட்டத்தின்படி இவர்கள் மேடை அமைத்துக் கொண்டு இவர்களை எல்லாம் ஒரு சேர திரட்டி கொண்டிருக்கிறார்கள். நாளை அமித்ஷா வருவதும் இதை கூர்மைப்படுத்துவதற்காகத்தான். எத்தனை கூர்மைப்படுத்தினாலும் இவர்களெல்லாம் வரலாற்றில் துரோகிகளாகத்தான் அடையாளப்படுவார்கள், கைப்பாவையாகத்தான் அடையாளப்படுவார்கள். இவர்களால் அரசியல் மாற்றத்தை ஒருபோதும் செய்ய முடியாது என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உணர்த்தும். அதை தவிர வேற என்ன நோக்கம்? வேற என்ன சார் நோக்கம்? என்ன திட்டம் இருக்கு அப்ப உங்களுக்கு? தேர்தலை முன்வைத்துத்தான் அமித்ஷா வருகிறார் என்பதுதானே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்பு செய்தி. பீகாருக்கு போனார், தேர்தல் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற நிலையில் தேர்தல் களத்தை தயார்படுத்த போனாரு. இங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை தயார்படுத்துறதுக்கு வர்றாரு. வேற என்ன அரசு முறை பயணமா? தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டங்களை வாரி வழங்குவதற்காக வர்றாரா? இங்கே ஒரு தீர்ப்பு வந்து இப்படியெல்லாம் ஒருவர் இயங்குவது அவமானம், இந்த பொறுப்பில் இருப்பதற்கே தகுதி இல்லை என்கிற நிலையில் ஒரு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தந்ததற்கு பிறகு அந்த ஆளுநரை மாற்றுவதற்கு வக்கற்றிருக்கிற உள்துறை அமைச்சர் இந்த ஊருக்கு எதுக்கு சார் வர்றாரு? நீ ஆளுநரை மாற்றிவிட்டல்லவா இந்த ஊருக்கு வந்திருக்க வேண்டும். வேறு ஒரு நோக்கம் உனக்கு என்ன இருக்க முடியும்? உங்களுடைய நோக்கம் என்பது தெளிவானது, தேர்தல் களம். தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணியை வீழ்த்த வேண்டும். தமிழ்நாடு சிம்ம சொப்பனமாக டெல்லிக்கு இருக்கிற காரணத்தால் தமிழ்நாட்டை முடக்கி மீண்டும் எடப்பாடி பழனிசாமி போன்ற முதுகெலும்பில்லாத ஒருவரை இங்கே அடையாளப்படுத்தி அதன் பின்னால் இருந்து ஆக்டோபஸ் கரம் போல கைப்பற்றி தமிழ்நாட்டை நீங்கள் அதிகாரத்தினுடைய பிடியில் வைத்துக் கொள்வதற்கு தயாராகிறீர்கள். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சுட்டு வந்தோன்ன ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு மலரும்னு போடுறாரு. எதன் பொருட்டு அதை போட்டாரு? இந்த வியூகங்களை எல்லாம் வகுக்க போறோங்கிற பொருட்டு தான் அதை போட்டாரு. எத்தனை வியூகங்கள் வகுத்தாலும் அமித்ஷா வியூகம் எடுபடுவதற்கு இது குஜராத் அல்ல, அமித்ஷா வியூகம் எடுபடுவதற்கு இது மராட்டிய மாநிலம் அல்ல, இது தமிழ்நாடு என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமித்ஷாவுக்கு தமிழ்நாடு உணர்த்தும். நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.